காட்டி கொடுத்த ஒரே ஒரு போட்டோ. ஆம்ஸ்ட்ராங் விவகாரத்தில் அடுத்த புயலை கிளப்பிய கார்த்திக் கோபிநாத். அதுக்கு தான் CBI கேக்குறாங்க தெரியுதா? படுகொலையான ஆம்ஸ்ட்ராங் குறித்து ஆளாளுக்கு விமர்சனம் வச்சுட்டு வர நிலையில பாஜகவை சேர்ந்த கார்த்திக் கோபிநாத் வெளியிட்டுள்ள ஒரே ஒரு போட்டோ மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கு. இயக்குனர் ப ரஞ்சித்தின் எக்ஸ் பதிவு திமுகவுக்கு பெரும் தலைவலியா மாறியிருக்கு. கார்த்திக் கோபிநாத் வெளியிட்டுள்ள வீடியோவை முதல்ல பார்க்கலாம்.
நாங்கள் என்ன பண்ணோம்னா, நாங்கள் போய் தேடணும். சரி, இந்த ஆறு பேருமே யார் அப்படின்னு சொல்லிட்டு தேடி பார்த்தா அதில் மொதல் ஃபோட்டோ, அந்த ஃபோட்டோ இருக்குது பார்த்தீங்களா, இந்த மொதல் ஃபோட்டோவில் இருக்கவன் பேர் அருள். இது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நத்தம்பேடு திமுகவோட கிளை செயலாளர். நம்மள தானே அவர் ஒட்டியிருக்கக்கூடிய போஸ்டரு. அதுக்கப்புறமா நம்ம ஆவடி நாசர், இதற்கு முன்னாடி அமைச்சராக இருந்து இப்போ சும்மா இருக்காரு பார்த்தீங்களா, அந்த ஆவடி நாசர் கூட இவர் எவ்வளோ நெருக்கமாக இருக்காரு அப்படிங்கிற விஷயத்த நாம எடுத்து வெளியே விட்டோம். பாஜக எந்த பொறுப்பும் போடலை அப்படின்னு சொல்லிட்டு அஃபிஷியலாக சொல்லப்படுது. எந்த பொறுப்பும் அங்கே இல்லை, நாங்கள் வந்து லெட்டர் பேடில் எந்த பொறுப்பும் கொடுக்கல, எங்களுக்கு இந்த மாதிரி பொறுப்பு இருக்கிறதே தெரியல, எஸ்சி அணியோட தலைவர் இவர் தான் அப்படின்னு இந்த வீடியோவே போட்டு நம்ம காட்டுறோம் இதுதான் அப்படின்னு. இங்கே நல்லா எவிடன்ஸோட காட்டுறோம் இதுதான் ஃபோட்டோன்னு, போடுறதுக்கு வக்கில்ல. ஸோ ஐடியா என்ன அப்படின்னா, திமுகவோட ஐடியா என்னன்னா, இவ்வளோ பெரிய சட்ட ஒழுங்கு சீர்கேடு இருக்குது. கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயம் சம்பவம், ஊரே காரி துப்புது, அவன் ஏன் கோர்ட்டுக்கு பக்கத்தில் இப்படிலாம் நடக்குது, எதுவுமே அவங்க பண்ணாமல் இருக்காங்கன்னு மக்கள் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ரெண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆம்ஸ்ட்ராங்கோட கொலை இருக்கு. மூணாவது என்ன அப்படின்னா, இதே கடலூரில் பாமக பிரமுகரை வெட்டியிருக்காங்க. கடலூரில் பாமக பிரமுகரை வெட்டினா எவ்வளோ பெரிய சட்ட பிரச்சனை வரும்னு உங்களுக்கு தெரியும். ஸோ அதுவும் நடந்திருக்கு. நாலாவது, திருவள்ளூரில் ஒரு பையன் வந்து தீ குளிச்சிருக்கான். தீ குளிச்சு ஓடுறான், ஃபிஃப்டி பர்சன்ட் பேர்ன்ஸ்க்கு மேலே இருக்குன்னு செத்து போயிடுறான். இப்போ இந்த சம்பவங்கள்லாம் கான்ஸ்டன்ட்டாக நடக்குது. அங்கே மக்கள் கொந்தளிச்சிருக்காங்க. மக்கள் எந்த அளவுக்கு கொஞ்சம் கொந்தளிச்சு போயிருக்காங்கன்னா, இவன்கிட்ட காசு இருக்குது, இந்த மீடியாவை கண்ட்ரோல் பண்ணுறாங்க அப்படிங்கிற காரணத்தினால பல விஷயம் வெளியே மாற மாட்டேங்குது. ஆனால் உண்மையிலேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா அவ்வளோ மோசமாக இருக்குது ஸ்டேட் ஆஃப் அஃபேர்ஸ்.
கார்த்திக் வெளியிட்டிருந்த இந்த வீடியோவுக்கு பின்னர் இயக்குனர் ப ரஞ்சித் வெளியிட்டுள்ள எக்ஸ் பதிவு இதோ. படுகொலை செய்ததாக ஒப்புக்கொண்டு சரணடைந்த கயவர்கள் கொடுத்த ஒப்புதல் வாக்குமூலத்தின் அடிப்படையில் ஆற்காடு சுரேஷின் படுகொலைக்கு பழி வாங்கவே இதை செய்திருப்பதாக காவல்துறையினருக்கு அறிவித்துள்ளனர். சரணடைந்தவர்கள் சொல்வதையே வழிமொழிந்து இந்த வழக்கை முடித்துவிடவே காவல்துறையினர் ஆர்வம் காட்டுகிறார்கள். இதை திட்டமிட்டு ஏவியவர்கள் யார்? அவர்களை இயக்குபவர்கள் யார்? இதற்கு வேறு பின்னணி இல்லை என்கிற முடிவுக்கு காவல்துறை வந்துவிட்டதா? இதற்கு பின்னால் ஆருத்ரா இருக்கிறதென்பது குறித்த பார்வையில் காவல்துறையின் நிலைப்பாட்டென்ன? பல செய்திகளை உளவ அனுமதித்து இதில் எது உண்மை எது பொய் என்று தெரியாத அளவு அலட்சியமாக இருப்பது ஏன்? ஊடகங்களும் இது குறித்து கேள்வி எழுப்ப மறுப்பது ஏன்? சமீப காலமா தலித் மக்களுக்கும் தலித் தலைவர்களுக்கும் இருக்கும் அச்சுறுத்தலை அரசு எப்போது கவனிக்கப் போகிறது? அவர்களின் பாதுகாப்பை எவ்வாறு உறுதி செய்ய போகிறது? தலைநகரில் தலித் மக்களின் பாதுகாப்புக்கு அரணாக விளங்கிய மாபெரும் தலைவரையே மிக சுலபமாக கொல்லக்கூடிய சூழலை இந்த அரசு உருவாக்கி வைத்திருக்கிறது என்றால் தமிழ்நாட்டில் உள்ள மற்ற கிராம நகரங்களை நினைக்கும் பொழுது அச்சம் ஏற்படுகிறது. இந்த பதற்றத்தையும் அச்சுறுத்தலையும் களைய தமிழக அரசிடம் என்ன திட்டங்கள் இருக்கிறது என்பதை தெரியப்படுத்த வேண்டும்.
இப்படியான நிலையில தமிழக அரசின் சட்டம் ஒழுங்கு குறித்து தன் கட்சியை சார்ந்த armstrong மறைவிற்கு இரங்கல் தெரிவிக்க வந்த வடமாநில மாயாவதி தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு இருக்கா என்றே நேரடியா கேள்வி கேட்டாங்க. ஆளும் கட்சிக்கு நன்கு பரிச்சயமான இரண்டு அதிகாரிகளை முக்கிய பொறுப்பில் அமர்த்தியுள்ளது இந்த அரசு.
யூபியிலேருந்து ஒரு தலைவர் இங்கே வந்து, அதுவும் தலித் தலைவர் இங்கே வந்து state of law and order ரொம்ப கேவலமாக இருக்குன்னு சைடில் யார் நிற்கிறான்னு பார்த்தா நம்ம thirumavalavan அவர்கள். இப்போ thirumavalavan அவர்களை பற்றி பேசும்போது இந்த பாஜக பிரமுகர், திமுக பிரமுகர் எல்லாம் சொன்னாங்கல்ல, ஆறு பேர் சரணடைஞ்சவங்க உண்மையான குற்றவாளி இல்லையே அப்படின்னு தோணுது, உண்மையான குற்றவாளிகளை பிடிக்கணும் அப்படின்னு. ஏன்னா இந்த மாதிரி கிரைம்ஸ் எல்லாம் பொதுவாக என்ன ஆகும்னா, ஒரு பெரிய ஆள் அவங்களோட பேக்கிங் இல்லாமல் இந்த மாதிரி ஒரு நபரை போட முடியாது. பொதுவாக இவர் எப்பவுமே ஒரு அஞ்சாறு பேர் கூட தான் போவார் armstrong அவர்கள். அன்னைக்கு ஏன் போறாரு அப்படின்னா, ஏதோ அவரோட இன்னொரு வீடு கட்டிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறதுனால பக்கத்துலேயே அவர் போய் ஒரு ரெண்டு மூணு ரெண்டு பேர் கூட தான் போயிருக்காரு. அவங்களுக்கும் வெட்டி இவரையும் வெட்டி கொண்டிருக்காங்க. கொடூரமான ஒரு சம்பவம் இது. ஸோ இந்த சம்பவம் எல்லாம் இங்கே தமிழ்நாட்டில் அவ்வளோ ஈஸியாக நடக்குதுன்னா இன்டெலிஜென்ஸ் என்ன கிழிச்சிட்டு இருக்கீங்க? பாஜக காரன் எவன்கிட்ட ஃபோனில் பேசுகிறான், பாஜக காரன் எங்கே போகிறான், பாஜக காரன் என்ன பண்ணுறான், இது பார்க்குறது தான் அவங்களோட வேலையா? அப்போ பொலிட்டிக்கல் இன்டெலிஜென்ஸ் மட்டும் தான் பார்த்துட்டு இருப்பீங்களா? பொலிட்டிக்கல் இன்டெலிஜென்ஸ் தான் இதுவும், கியூ பிரான்ச்சு, அப்புறம் கம்யூனல் இன்டெலிஜென்ஸ், பல விஷயங்கள் இருக்குது. அப்போ இந்த பொலிட்டிக்கல் இன்டெலிஜென்ஸ் பார்க்கும்போது கூட ஒரு நபருக்கு த்ரெட் இருக்கா இல்லையா அப்படிங்கிறது நீங்கள் ஏன் புரிஞ்சுக்கணும்னா, அப்படி ஒரு முக்கியமான பிரமுகருக்கே இங்கே வந்து சேஃப்டி இல்லைன்னா பொதுமக்களுக்கு என்ன சேஃப்டின்னு கேள்வி கேட்பானா இல்லையா?
ஆனாலும் நீதி கிடைக்க வேண்டும் என்றால் இந்த வழக்கை சிபிஐ தான் விசாரிக்க வேண்டும் என அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியும் பாமக, பாஜக என அனைவரும் ஒற்றை குரலை ஏற்படுத்தியிருக்காங்க. அதாவது இந்த கொலை வழக்கில் சரண்டரான எவரும் உண்மையான குற்றவாளிகள் தானா என்ற கேள்வியும் ஆணித்தரமா வச்சிருக்காங்க. இதற்கு நடுவே social media influencer Anitha Sampath கேள்வி கேட்டு வெளியிட்டுள்ள வீடியோவும் தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு.
இது எல்லாமே ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்ணணும் தான். ஆனா அதுல அவ்வளவு ஸ்ட்ரிக்டா இருக்கு. நீங்க இவ்வளவு அருவா எடுத்துட்டு வந்துட்டு ஆறு பேர் ரெண்டு பைக்ல வராங்கன்னா எப்படி கவனிக்காம இருந்தீங்க? அதை எப்படி நீங்க பார்க்காம இருக்கீங்க? அப்ப சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் நல்லா பாக்குறீங்க, திட்டுறீங்க, பெரிய பெரிய விஷயத்தெல்லாம் விட்டுறீங்களே. ஆல்ரெடி துடி துடிச்சு சாவர ரேப்பெல்லாம் வந்து நார்மலைஸ் பண்ணியாச்சு. ஆமாப்பா, பேப்பரை திறந்தா ஒரே ரேப் நியூஸ் அப்படின்னு சொல்லி அதை கேஷுவல் ஆக்கியாச்சு. இப்போ அடுத்து இந்த மாதிரி கோழி மர்டர்ஸ்லயும் கேஷுவல் ஆக்கிடுவாங்க போல. ஆமா, இங்க கூட ஒரு கொலை, அங்க கூட ஒரு கொலை. ஏன்னா இவ்வளவு பெரிய ஆளே செத்து போயிட்டாரு. இன்னும் எத்தனை நாள் பேசுவீங்கன்னு தெரியல. ஒரு ரெண்டு மூணு நாள் பேசுவீங்களா பிரேக்கிங் நியூஸ்ல? அதுக்கப்புறம் அடுத்த நியூஸ் பார்த்துட்டு போயிருவீங்க. இதுவே கேஷுவல் ஆயிடுச்சு. அப்ப சாதாரண மக்களுக்கு இந்த மாதிரி நடந்தா அது இன்னும் கேஷுவல் ஆயிடும். ஆமா, அவருக்கே நடந்ததுலாம் நடக்காது அப்படின்னு அதுவும் நார்மலைஸ் ஆயிடும். பேசாம வீட்டுக்கு வீடு ஒரு துப்பாக்கி கொடுத்துருங்க. ஒரு ஃபேமிலிக்கு ஒரு துப்பாக்கி, அதுல ஒரு குண்டுன்னு சொல்லி கொடுத்துருங்க. ஃபார்ம்லாம் ஃபில் பண்ணி கூட அட்ரஸ்லாம் வாங்கி கூட கொடுத்துருங்க. பொண்ணுங்க வீட்டுல தான் ரோட்ல நைட்டு தனியா போனாலும் இந்த மாதிரி யாராவது வெளியே போறாங்க டவுட்ஃபுல்லா இருக்க டைம்லயாச்சும் நாங்க யூஸ் பண்ணிக்கிறோம். ஒருவேளை இன்னொருத்தன் அதே துப்பாக்கியால அவன் ஃபேமிலி துப்பாக்கியால எங்க கொன்னா கூட எங்க கிட்ட இருக்கிறத வச்சு யாரோ ஹெல்ப் பண்ணி அவனை சுடுறாங்கன்னு வைங்களேன், எங்களை சுட்டவன் தான் சாவான்.
ஓகேவா? என்- என் நானும் செத்துருவேன், அவங்களும் செத்துருவாங்க. ஆனா எங்களை சுட்டவன் தான் சாவான். ஆனா இப்படி பண்ணும்போது நீங்க குற்றவாளின்னு ஒருத்தர் கொண்டு வந்து நிறுத்தும் போது எப்படி நம்புறது? நிஜமா அவர் வெட்டினவர் தான் வராரான்னு எப்படி தெரியும்? முன்கூட்டியே ஆஜராகிறதுக்கு, இப்ப நான் தான் தப்பு பண்ணேன்னு சொல்லி போய் அரெஸ்ட் சரண்டர் ஆயிடு அப்படின்னு சொல்றதுக்கு ஆள் ரெடி பண்ணாம போயிருப்பாங்கன்னு என்ன நிச்சயம்? நாங்க எப்படி அதை நம்புறது?
இது மட்டும்தான் விஷயம்னு பார்த்தா நீட் விவகாரத்தில் கொஷின் பேப்பர் லீக் குறித்து கடும் எதிர்ப்பை தெரிவித்து வரும் தமிழக அரசியல் கட்சிகளுக்கும் சமீபத்தில் கூட்டம் நடத்திய நடிகர் விஜயும் கூட பல்பு வாங்கும் விதமா தமிழகத்தில் இருக்கும் பல மருத்துவ கல்லூரிகள் மெடிக்கல் சீட் தருவதாக மூன்று முதல் ஐந்து லட்சம் வரை பேரம் பேசி வசூல் செய்வதாக வெளியாகிய செய்தியை அதிகாரப்பூர்வமாக பதிவிட்டு இதுக்கு தான் இங்க நீட் வேண்டாம்னு சொல்றாங்கன்னு சொல்லி மக்களை சிந்திக்க தூண்டியுள்ளார் கார்த்திக். இப்படி விமர்சனம் ஒரு பக்கமும் உண்மை மறுபக்கமும் டிராவல் செய்யும் இந்த அரசியல் உலகத்தை மக்கள் எப்போதுதான் புரிந்து கொண்டு நல்ல திட்டங்களை நடைமுறைப்படுத்த வழி விடுவாங்களோ பொறுத்திருந்து பார்க்கலாம்.